அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 18/1/2024 சோபகிருது வருடம் தை மாதம் 4ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை. இன்று மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9லிருந்து 10:30 மணி வரை. யமகண்டம் 6லிருந்து 7:30 மணி வரை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:35 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசி என்ன என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாகவே நம்ம அன்றாட வாழ்க்கையில் பல பிரச்சனையை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் பின்தொடர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்குங்க. அதாவது வாராகி அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோதிட நிலை அப்படி இருக்குது. அந்த நிலையத்தில் பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோசிக்காரர் நிறைய விஷயங்களுக்கு தீர்வு சொல்லியிருக்காங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, அதே போல் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றுக்கு நிறைய பேருக்கு இவர் தீர்வு சொல்லியிருக்கிறாரு. இவர் தீர்வு சொன்னது மூலிமா பலருடைய வாழ்க்கையும் மாற்றம் அடைந்திருக்கு.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் பொறுமை மிகவும் அவசியம். இன்று நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும். இதிலிருந்து பயனுள்ளதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். இன்று சூழ்நிலை அந்த அளவு சாதகமானதாக இருக்காது. சக பணியாளர்களுடன் தகவல் பரிமாற்ற பிரச்சனை காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை வெற்றிகரமாக ஏற்படுத்த அனுசரித்து போகக்கூடிய அணுகுமுறை தேவைப்படுகிறது. ஆன்மீக நோக்கத்திற்கு பயணத்திற்கும் பணத்தை செலவு செய்வீர்கள். இதில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களுக்கான சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. பல்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருப்பது சிறப்பானது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் நல்லதாகவே இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடைகள் சிறு சிறு தடைகளாக காணப்படும். அதிக சிந்தனையை தவிர்க்க வேண்டியது நல்லது. துணையுடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் இன்று காணப்படலாம். இன்றைய சூழ்நிலையை சமாளிப்பதை சற்று கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியாகவும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் போதுமானதாக காணப்படாது. பணம் இழந்து விடுவோமோ என்ற பயம் உங்களிடம் காணப்படும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய மகிழ்ச்சி மற்றும் சௌகரியங்களை வளர்த்துக் கொள்வீர்கள். என்றாலும் சில தடைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை வளர்த்துக் கொள்ள இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை சில தடைகளுக்கு பிறகு வெற்றி காண்பீர்கள். இன்று திட்டமிட்டு சிறப்பாக பணியாற்றினால் உங்களுடைய பணியில் திருப்தி கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியை பராமரிக்கக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. நீங்கள் உங்களது துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. என்றாலும் ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியின்றி காணப்படுவீர்கள். வேதனையான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படலாம். நண்பர்களுடைய ஆதரவு குறையும். சற்று கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. இதனால் கவலை ஏற்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய அமைதியற்ற மனநிலை உறவை பாதிக்கும். நல்ல புரிந்துணர்வுக்கு உங்களது துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறிதளவு பணமே காணப்படுகிறது. அதிகமாக செலவு செய்யும் சூழ்நிலை உருவாகலாம். வீட்டின் புனரமைப்பிற்கான செலவாக அது இருக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காய்ச்சலுக்கு ஆளாக நேரிடலாம். ஆரோக்கியத்தில் அதிக எச்சரிக்கை தேவைப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொறுப்புகளை அதிகமாக சுமக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். என்றாலும் உங்களது நேர்மறை அணுகுமுறை மூலமாக இதனை சமாளிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பு காணப்படுகிறது. என்றாலும் நீங்கள் வெற்றி பெற இயலாது. முறையாக திட்டமிடாததே இதற்கு காரணமாக அமையலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இந்த உணர்வு உங்களது உறவை பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு இருக்காது. நிதிநிலையை நன்கு பராமரிக்க வேண்டும். லாபம் இருக்காது, நஷ்டமும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காணப்படலாம். ஆரோக்கியத்தில் அதன் தாக்கம் காணப்படும். எனவே அத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்ப்பது மிகவும் நல்லது. உங்களது செயல்களில் வெற்றி பெற திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு இது உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை அதிகமான பணி சுமை உங்களுக்கு கவலையை அதிகரிக்கலாம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பு காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்புணர்வை பகிர்ந்து கொள்ள வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள இது மிகவும் முக்கியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளால் ஏற்படும் செலவினங்களை கையாளுவதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. கடவுள் வழிபாடு மூலமாக ஆறுதல் அடைய முடியும். துலாம் ராசி நண்பர்களே, இன்று சற்று மந்தமான நாளாக காணப்படலாம். உங்களுடைய மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கிடைப்பது நல்லது. இதனால் குழப்பமான மனநிலை காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை இன்று பொறுமையான அணுகுமுறையுடன் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். சக ஊழியர்களுடன் சில கசப்பான சந்தர்ப்பங்கள் ஏற்படலாம். எனவே அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை தொடர்பாடலில் காணப்படக்கூடிய இடைவெளி காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். துணையாரின் கருத்துக்கு முரணான கருத்து வேற்றுமை உங்களுக்கு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏமாற்றத்தை அளிக்கும் வகையில் இருக்கலாம். தேவைகளை பூர்த்தி செய்யும் கூடுதல் செலவினங்களை கையாள்வது மிகவும் நல்லது. இன்று செலவுகளை கையாளக்கூடிய கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தம் காரணமாக கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். அதனை பயன்படுத்தி இன்றைய நாளை நீங்கள் அனுகூலமானதாக மாற்றிக்கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை உங்களது மனதில் பல எண்ணங்கள் உருவாகலாம். இதன் மூலமாக தனித்தன்மையை வெளிப்படுத்துவீர்கள். அதற்கு உரிய பாராட்டு பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று தேவையற்ற விஷயங்களுக்காக சூடான வாக்குவாதத்தில் ஈடுபட நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கு கூடுதல் பண வரவும் சலுகைகளும் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வேலைகளை எளிதாக செய்ய முடியாத அளவிற்கு கடினமான சூழ்நிலை காணப்படலாம். திட்டமிட்டு வேலை செய்வதன் மூலமாக வெற்றி காண முடியும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் முற்போக்கான பலன்கள் கிடைக்காது. உங்களது ஆர்வத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய வேறு வேலை மாற்றம் உங்களுக்கு தேவைப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது நல்லுறவை மிகவும் பாதிக்கும். எனவே உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி ஏமாற்றத்தை கொடுக்கும். கூடுதலான தேவையற்ற செலவினங்களை சமாளிக்க வேண்டியிருக்கும். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளின் மருத்துவத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் நடைமுறை அணுகுமுறையை கையாள வேண்டும். உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்வதன் மூலமாக சோர்வை வென்று நம்பிக்கையுடன் இருக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை உங்களுக்கு கவலையை கொடுக்கதாக இருக்கலாம். இது பாதுகாப்பற்ற உணர்வை ஏற்படுத்தும். இந்த உணர்வு காரணமாக உங்களால் திறமையாக பணியாற்ற இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் விஷயங்களை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நல்லுறவிற்கு எதையும் எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குழப்பமான மனநிலை காரணமாக துணையுடன் விவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி இன்று திருப்திகரமானதாக இருக்கும். இன்று பண இழப்புகளுக்கான வாய்ப்புகள் சிறு சிறு வாய்ப்புகளாக இருக்கிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்தில் உணவு உட்கொள்வது மிகவும் நல்லது.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகள் முடிக்கப்படாமல் இருக்கும். இன்றைய விளைவுகள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது. இதன் காரணத்தால் உங்களது எதிர்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றம் காண நம்பிக்கையுடனும் சாந்தமாகவும் பணியாற்ற வேண்டும். உங்களது செயல்திறன் மீது உங்களுக்கு அதிருப்தி நிலவலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கோ அல்லது புனித ஸ்தலங்களுக்கோ சென்று மகிழ்வீர்கள். ஒரு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. இருக்கும் பணத்தை கவனமாக பாதுகாக்க வேண்டும், சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிதமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. செரிமானம் சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சாதாரணமான அணுகுமுறை வேண்டும். ஆன்மீக காரியங்களில் நேரத்தை செலவழிப்பதன் மூலமாக வளர்ச்சி கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். புதிய வேலைவாய்ப்பிற்கான வாய்ப்பு சாத்தியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நன்றாக பேசி நட்புணர்வுடன் இருக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க இது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சியை அளிக்கும் வகையில் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். பணத்தை சரியான முறையில் பயனுள்ள விஷயங்களுக்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியத்தை காணப்படுவீர்கள். திடமான உடல்நிலையை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.